கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் மூலமாக மாத்திரமே நமக்கு இவ்விதமான வெற்றி கிடைக்கிறது. அதற்காக கிறிஸ்துவே நம்மில் கிரியை செய்கிறார். நம் சுயபலத்தால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. நம்முடைய தோல்வியான வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவது அதிக நிச்சயமாமே. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் சார்ந்து கொண்டு விசுவாசத்தோடே தேவ பலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.